பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுடைய limb, upper limb, lower limb சொல்லக்கூடிய கை கால், இதைத்தான் நம்ம வந்து அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அப்போ கை கால் மட்டுமே பாதிக்கிறது கிடையாது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இடுப்புல வந்து ஓவர் டைட்னஸ் இருக்கிறதுனாலையும் அவங்களால சரியாக நடக்க முடியாது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடுப்புல வந்து கடுமையான வலி இருக்கும். சில பேருக்கு டிஸ்லொகேஷனும் இருக்கு, டிஸ்ஃபங்க்ஷனும் இருக்கு. அப்போ நம்ம ஸ்பைன் லெவல்லையும் அவங்கள வந்து நம்ம கரெக்ட் பண்ணோம் அப்படின்னா பக்கவாத பேஷண்ட்டை வந்து எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சரி பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம ஆரம்ப கட்டத்திலேயே பக்கவாத பேஷண்ட்டை வந்து நம்ம அவங்க இடுப்பு, அதே மாதிரி அவங்க கழுத்தில் ஏதாவது ஸ்டிஃப்னஸ் இருக்கா இப்படின்னு நம்ம கேர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எளிமையாக பக்கவாத பிரச்சனையை சரி செய்ய முடியும். அதுவும் நீங்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்தாலும் எங்களுடைய சிகிச்சையில வந்து பக்கவாதத்தை சரி பண்ண முடியும். காரணம், நாங்கள் அளிக்கக்கூடிய சிகிச்சை வந்து ட்ரை நீடிலிங் தெரபி. இப்போ அவங்களுக்கு எந்த இடத்துல மசில் டைட்னஸ் இருக்கோ அந்த டைட்னஸை குறைச்சி அவங்களுடைய பாடி அலைன்மெண்ட் பண்ணி அது மூலமாக வந்து பக்கவாதத்தை வந்து ஈஸியாக நம்ம ரெக்கவரி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், AK பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.